தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி ஆறு தினார் நானூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி மூன்று தினார் நானூறு ஃபில்ஸ். குவைத்தில் ரவுதா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் ஏற்பட்ட தீ விபத்தில் தொழிலாளி ஒருவர் படுகாயம் அடைந்தார். உடனடியாக அவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளனர். குவைத்தின் முக்கிய இடமான மிஸ்ரபில் போலி மருத்துவ அறிக்கைகளை பயன்படுத்தி பிச்சை எடுத்த இரண்டு வெளிநாட்டினரை குவைத் போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையின் போது அவர்கள் ஒருவருக்கொருவர் புற்றுநோய் இருப்பதாக பொய் கூறி பணம் வசூலித்து வந்தனர். பாதுகாப்பு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் போலி மருத்துவ அறிக்கையில் அவை என்று சம்பந்தப்பட்ட நபருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதையும் கண்டறிந்தனர் மற்றும் அவர்களிடம் இருந்து ஏராளமான பணமும் மீட்கப்பட்டன. இதையடுத்து இருவரையும் நாடு கடத்த போலீசார் முடிவு செய்துள்ளனர். குவைத்தின் அதிக அளவு தூசி மற்றும் தொழில்துறை நச்சுகள் காரணமாக காற்றின் தரம் ஆபத்து நிலைக்கு சரிந்ததால் செப்டம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குவைத் சிட்டி உலக அளவில் மிகவும் மாசுபட்ட முதல் பத்து நகரில் ஒன்றாக தரவரிசைக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை பதினொன்று முப்பது மணிக்கு காற்றின் தரம் குறியீடு ஏக்யூடி இருநூறை தாண்டியது. காற்று மிகவும் ஆரோக்கியமற்றது என்றும் வகைப்படுத்தப்பட்டது. மேலும் நுண்ணிய துகள்கள் பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் மாசு அளவில் ஆரோக்கியமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டது அதிகம் செலுத்துகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தின் சாத் அல் அப்துல்லா பகுதியில் உள்ள ஒரு குவைத்தி குடிமகனுடைய வீட்டில் வைத்து அவருடைய முப்பது வயது மகன் ஒருவர் எழுபத்தைந்து வயதான தன்னுடைய தாயை கத்தியால் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்துள்ளார். கழுத்து அறுக்கப்பட்ட தாயை மகள் உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மருத்துவ ஊழியர்கள் முதலுதவி அளிக்க முயன்றனர். ஆனால் அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். குற்றவாளி கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். குவைத்திற்கான இந்திய தூதரை வழி அனுப்பும் நிகழ்ச்சி நேற்று தூதரகத்தில் நடைபெற்றது. குவைத்திற்கான இந்திய தூதராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக சேவையாற்றிய டாக்டர் அதர்ஷ் ஷோகா அவர்களை கடந்த வாரம் கென்யாவிற்கு புதிய தூதராக மத்திய உள்துறை அமைச்சகம் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலையில் இந்திய தூதரகத்தில் வைத்து சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் உட்பட பல துறைகளில் செயல்பட்டு வருகின்ற இந்திய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இணைந்து தூதரை வழி அனுப்பி வைத்தும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது உரையாற்றிய தூதர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனக்கு இந்திய சமூகம் கொடுத்த ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இதையடுத்து குவைத்திற்கான புதிய இந்திய தூதராக மத்திய வெளியுறவுத்துறை திருமதி பர்மிதா திரிபாதி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நியமிக்கப்பட்டார். குவைத் வரலாற்றில் இந்தியாவுக்கான தூதராக பெண்மணி ஒருவர் நியமிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். அவர் விரைவில் பொறுப்பேற்றுக் கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உலகின் இரவு தனியாக நடக்க பாதுகாப்பான நாடுகளுக்கான முதல் பத்து இடங்களில் குவைத் இடம் பிடித்துள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட பிரபல புள்ளி விவரங்களை வெளியிட்ட கிளப் இன்டர்நேஷனல் வெளியிட்ட உலக பாதுகாப்பு அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உலகின் பாதுகாப்பான முதல் பத்து இடங்களை பிடித்துள்ள நாடுகளில் குவைத்தும் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் முதல் பத்து இடங்களில் ஓமன், சவுதி மற்றும் அமீரகம் உள்ளிட்ட நாடுகளுக்கு இடம் பிடித்துள்ளன. நூற்றி நாற்பத்தி நாலு நாடுகளை சேர்ந்த மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவு பாதுகாப்பாக உணர்கிறார்கள் என்பதை நேரடியாக ஆய்வு செய்து இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இந்த பட்டியலில் தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளுடன் சிங்கப்பூர் முதலிடத்திலும், தஜகிஸ்தான் தொண்ணூற்றி ஆறு புள்ளிகளுடனும் இரண்டாம் இடத்திலும், சீனா தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் மூன்றாம் இடத்திலும், ஓமன் நான்காம் இடத்திலும் இடத்திலும் சவுதி அரேபியா ஐந்தாம் இடத்திலும், ஹாங்காங் ஆறாம் இடத்திலும், குவைத் தொண்ணூத்தோரு புள்ளிகளுடன் ஏழாம் இடத்திலும், நார்வே எட்டாம் இடத்திலும், பக்ரைன் ஒன்பதாம் இடத்திலும் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பத்தாம் இடத்திலும் உள்ளது. கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் இந்திய பெண் ஒருவர் துபாயிலிருந்து நள்ளிரவு இரண்டு முப்பது மணிக்கு தனியாக வீதியில் நடந்து செல்லும் போது அவ்வளவு பாதுகாப்பாக உணர்வதாக வீடியோ வெளியிட்ட வைரலான நிலையில் இந்த அறிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மக்கள் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. குவைத்தில் பாதுகாப்பாக நைட்டில் போயிட்டு வர முடியுமா அப்படின்ற தகவலை நீங்கள் தெரியப்படுத்துங்க.
மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.